வணக்கம் குட்டீஸ், எல்லாரும் இன்னைக்கு எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு வினோதமான கதையை தாங்க பார்க்க போறோம். ஒரு பூனை எப்படி வகுப்பறையின் தலைவராச்சுன்னு தெரிஞ்சுக்க உங்க எல்லாருக்கும் ஆசையா இருக்கா? இன்னைக்கு கதையோட தலைப்பு பூனை ஒன்று வகுப்பின் தலைவரான கதை. கதையை கேட்டு பாருங்க, ரொம்பவே சிரிப்பு வரும். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு அழகான பள்ளிக்கூடம் இருந்துச்சுங்க. அந்த பள்ளிக்கூடத்துல ரொம்ப சுட்டி பசங்க படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வகுப்பறை எப்பவுமே கலகலப்பா இருக்கும். ஒரு நாள் அந்த வகுப்பறைக்குள்ள தெரியாம ஒரு குட்டி பூனை வந்துருச்சு. அது மெதுவா உள்ள நுழைஞ்சு ஜன்னல்ல ஓரமா நின்னுட்டு இருந்துச்சு. ஆனா அந்த பூனை இங்க என்ன நடக்குதுன்றத அமைதியா கவனிச்சிட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு ஒரு பையன் அந்த பூனைய பார்த்து சிரிச்சிட்டான். அப்போ என்னாச்சு தெரியுமா? அந்த ஆசிரியர் அந்த பூனைய பார்த்துட்டாங்க. அது ரொம்ப கவனமா கிளாஸ்ல என்ன நடக்குதுன்றத கவனிச்சிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த ஆசிரியர் பசங்களை பார்த்து ஒரு விஷயம் சொன்னாங்க. பாருங்க பசங்களா, இந்த பூனை எவ்வளோ அமைதியா இங்க கிளாஸ்ல என்ன நடக்குதுன்றத கவனிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வகுப்போட தலைவன் இந்த பூனை தான்னு சொன்னாங்க. எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. அந்த பூனை என்ன பண்ணுச்சு தெரியுமா? அப்படியே அமைதியா இவங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு அதிசயமே நடந்துச்சு. பூனை நல்ல தலைவனா நாள் ஃபுல்லா இருந்து அந்த வகுப்பு ரொம்ப அமைதியா இருந்துச்சு. யாருமே சத்தம் போடல, யாருமே ஒருத்தரை ஒருத்தர் தொந்தரவு பண்ணிக்கல. அந்த பூனை அவங்க எல்லாரையும் நல்ல பிள்ளையா வழிகாட்டிட்டு இருந்தாங்க அன்னைக்கு ஃபுல்லா. இந்த கதையிலேருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? சில சமயங்கள்ல அமைதியா இருக்கிறது ரொம்ப நல்லதுதான். ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது எல்லா விஷயத்தையும் கவனிக்கிறது. அதே போல ரொம்ப அமைதியா எல்லா விஷயங்களையும் உற்று நோக்கிட்டு இருக்கிறது தான் லீடர்ஷிப் குவாலிட்டியோட மெயின் திங்ன்றத இந்த பூனை கற்றுக் கொடுத்துருச்சு இல்லையா? அந்த பூனை ஒரு நாள் யாருக்குமே தெரியாம வகுப்பறையை விட்டு வெளியே போயிடுச்சு. ஆனா கூட அந்த இடத்துல அது கற்றுக் கொடுத்த அந்த அமைதி மட்டும் இப்ப வரைக்கும் அந்த வகுப்பறையில இருக்கு.
இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி தான் எல்லா லீடரும் தெரிஞ்சிக்க வேண்டியது. பசங்க இதை தான் அந்த பூனைக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்க. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் ஜாலியான கதைகளை பார்க்கணுமா? நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த முறை உங்களை இன்னும் சூப்பரான ஒரு கதையில வந்து பார்க்குறேன். நன்றி குட்டீஸ். பாய் பாய்.